ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால வரும் பொழுது ஒரு மனிதர் வாரார். பின்னால வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், நான் இவர்களுடைய வேதத்தை படித்தவன், இவர்களுடைய வாப்பாமார்களுடைய பரம்பரையும் படித்தவன், நான் உங்களை ஏற்றுக்கொள்கிறேன் என்று ஏற்றுக்கொண்டார். இவருடைய பேர் தான் அப்துல்லா பின் சலாம் ரதியல்லாஹு அன்ஹு. மதீனாவில் வாழ்ந்த அப்துல்லா பின் சலாம் ரதியல்லாஹு அன்ஹு. யார் அப்துல்லா பின் சலாம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்த பொழுது இமாம் திர்மிதி ரஹ்மஹுல்லாஹ் இந்த ஹதீஸை கொண்டு வருகிறார்கள். இவருடைய பெயர் ஹுசைன் பின் சலாம். இவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்ததை கேள்விப்பட்டு கொஞ்சம் ஈத்தம்பழங்களை கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முகத்தை பார்க்க வருகிறார். முகத்தை பார்த்ததோடு சொல்லிட்டார், இது ஒரு பொய்யனுடைய முகத்தை போல இல்லை. எங்களுக்கு இன்றைக்கு தெரியும், உலகத்தில் சிலருடைய முகத்தை பார்த்தாலே தெரியும் இவர் மிக நல்லவர், இவர் பொய்யன் அல்ல, ஏமாற்றுக்காரன் அல்ல. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முகத்தை கண்டதோடு சொல்றார், இன்னஹு லைஸ வஜ்ஹு கத்தாப், இது பொய்யருடைய முகம் இல்லையே அப்படின்னுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப சஹாபாக்களை வைத்து பேசிக்கொண்டிருக்கிறாங்க. என்ன பேசிட்டு இருக்கிறாங்கண்டா, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, அஃஷுஸ் சலாம், சலாமை பரப்புங்கள். யாரை கண்டாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுங்க. ஏனெண்டா கியாமத்துடைய அடையாளங்கள்ல ஒன்றுதான் தெரிஞ்சவனுக்கு மட்டும் சலாம் சொல்றது, தெரியாதவனுக்கு சலாம் சொல்ல மாட்டாங்க. அதனால சலாத்தை பரப்புங்க முதலாவது. இரண்டாவது, அத்இமு தஆம், சாப்பாடு கொடுங்க மக்களுக்கு. எவ்வளோ அழகான உபதேசங்கள், சாப்பாடு கொடுங்க. மூன்றாவது வசிலுல் அர்ஹாம், குடல்வாய் ஜனங்களோடு சேர்ந்து நடங்கள். நான்காவது வசல்லு பில்லைலி வன்னாசு நியாம், மக்கள் எல்லாம் தூங்கும் பொழுதோ இரவையில் தொழுங்கள். ததுகுலுல் ஜன்னத பிசலாம், சாந்தியாக சொர்க்கம் நுழையலாம் என்று நபி அவர்கள் பயான் செய்து கொண்டிருக்கிறார். இதைத்தான் முதல் முதலாக இந்த ஹுசைன் பின் சலாம் கேட்கிறார்.
இதை கேட்டுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறார். நபி அவங்க பேர் என்னன்னு கேட்டாங்க. சொன்னாங்க ஹுசைன் பின் சலாம். நபி அவங்க சொன்னாங்க இல்ல, அப்துல்லா பின் சலாம். நபி அவர்களுடைய பழக்கத்துல இருந்தது, முதல் பெயர் பிடிக்கலன்னா பேரை மாத்திருவாங்க, பேரை மாத்திருவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லாஹ் பின் சலாம் என்று பேரை மாத்தினாங்க. இப்ப இவர் அப்துல்லா பின் சலாம் சொல்றார், நான் உங்கள்கிட்ட 3 கேள்வி கேட்க போறேன். ஏனென்றா இஸ்லாத்தின் மீது சந்தேகங்கள் இருந்தா கேட்பாங்க, நாங்க பதில் சொல்லுவோம். அதற்காக கேள்வியை கேட்டுக்கொண்டிருப்பதல்ல இஸ்லாம். 3 கேள்வி கேட்கிறேன். இந்த 3 கேள்விக்கான பதிலை ஒரு நபியை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. இவர் சொல்றார், ஏனென்றா இவர் தௌராத்தை படித்தவர் அப்துல்லா பின் சலாம். முதலாவது கேள்வி, மா அவ்வலு அஷ்ராத்தி ஸாஅ, இந்த உலக முடிவின் முதல் அடையாளம் என்ன? உலகம் அழியும் என்றது முழு வேதம் கொடுக்கப்பட்ட அனைவர்களுடைய கொள்கை. இந்த உலகம் அழிக்கப்படும். சரி, அழிக்கப்படுவதின் முதல் அடையாளம் என்ன? முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி கேட்டார், முஸ்லீம்கள் எல்லாம் சுவர்க்கம் நுழைவார்கள், சுவர்க்கவாதிகள் சுவர்க்கத்துக்கு நுழைந்ததோடு முதல் முதலாக சாப்பிடும் சாப்பாடு என்ன? சுவர்க்கவாதிகள் சுவர்க்கம் நுழைந்ததோடு முதல் முதலாக சாப்பிடும் சாப்பாடு என்ன? மூன்றாவது கேள்வி, பிள்ளை ஏன் வாப்பாவை போன்று அல்லது உம்மாவை போன்று வருகிறது? அப்துல்லா பின் சலாம் சொல்கிறார், ஒரு நபியை தவிர வேறு யாருக்கும் இந்த கேள்விக்கு பதில் தெரியாது. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 கேள்விக்கும் பதில் சொன்னார்கள். முதலாவது கேள்விக்கான பதில், உலக முடிவுடைய அடையாளங்களில் முதலாவது அடையாளம் கிழக்கு திசையிலிருந்து, அதாவது மதீனாவுடைய கிழக்கு திசையிலிருந்து ஒரு நெருப்பு வெளியாகும். இந்த நெருப்பு வெளியாகி மக்களை எல்லாம் மேற்கின் பக்கம் துரத்தும், மேற்கின் பக்கம் துரத்தி கொண்டே இருக்கும். இதுதான் கியாமத்துடைய முதல் அடையாளம்.
இதனுடைய தெளிவுகள் தேவைண்டா கியாமத்து நாளுடைய அடையாளங்களை பற்றி தனியே பேசியிருக்கிறோம், அதுல போய் பாரு. இரண்டாவது, சுவர்க்கவாதிகளின் முதல் சாப்பாடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஸியாதத்து கபிதி ஹூத், மீனுடைய ஈரல், மீன் ஈரல். மூன்றாவது, பிள்ளை வாப்பாவை போல் உம்மாவை போல் எப்படி வரும்? வாப்பாவுடைய இந்திரியம் முந்தினால் பிள்ளை வாப்பாவை போல, உம்மாவுடைய இந்திரியம் முந்தினால் பிள்ளை உம்மாவை போல வரும் என்றார். இந்த மூன்று கேள்விக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில சொன்னதோட அப்துல்லாஹ் பின் சலாம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹி ஹக்கா, யா ரசூலல்லாஹ், நீங்கள் அல்லாஹுடைய தூதர் என்று நான் உண்மையாக சாட்சி சொல்கிறேன் என்று சொல்லிட்டு, யா ரசூலல்லாஹ், யகூதிகள் இருக்கிறாங்களே அவங்க இட்டுக்கற்ற கூட்டம், நான் உங்களை ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று அறிந்தால் என் மீது இட்டு கட்டி விடுவார்கள். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கண்டா, யூதர்கள் வாராங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திப்பதற்கு. நபி அவர்கள் கேட்டார்கள், அப்துல்லா பின் சலாம் உங்கள எப்படிப்பட்டவர்? அவங்கள்ட்ட கேட்கிறார். யூதர்கள் யகூதிகள் சொன்னார்கள், ஹைருனா வப்னு ஹைரினா வசையிதுனா வப்னு சையிதினா வஅலமுனா வப்னு அலமினா. எங்கள மிக சிறந்தவர் அப்துல்லா பின் சலாம், எங்கள் சிறந்தவரின் ஒரு மகன் அவர், எங்களுடைய சையீத் அவர், எங்களுடைய சையீதுடைய மகன் அவர், எங்களில் மிக அறிவாளி அவர், எங்களின் அறிவாளியின் மகன் அவர். இந்த மூன்று விடயத்தையும் சொன்னார். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அப்துல்லா பின் சலாம் என்னை ஏற்றுக்கொண்டால்? சொன்னாங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். உடனே மறைஞ்சிருந்த அப்துல்லா பின் சலாம நபி அவங்க வெளியே வாங்கன்னு வெளியே எடுத்தாங்க. வெளியே வந்து அப்துல்லா பின் சலாம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று அல்லாஹ்வையும் ரசூலையும் நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்ற பொழுது அவங்க சொன்ன வார்த்தை, ஷர்ருனா வப்னு ஷர்ரினா, எங்கட ஆக கெட்டவன் இவன் தான், கெட்டவனுடைய மகன் இவன் தான். அப்துல்லா பின் சலாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இதைத்தான் நான் பயந்தேன் அப்படின்றார்.
இந்த அப்துல்லா பின் சலாம் சம்பந்தமாகத்தான் இந்த ஆயத்திறங்கியதாக உலமாக்கள் முஃபஸ்ஸிர்கள் சொல்றார். அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு மிக மதீனாவில் வாழ்ந்த சஹாபாக்கள் மிக முக்கியமானவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்க நன்மாராயம் சொன்ன ஒரு சஹாபாக்கள் ஒருவர் தான் அப்துல்லா பின் சலாம். Hijri 43 வரை மதீனாவில் வாழ்ந்தார்கள். தன்னுடைய 70வது வயது வரை மதீனாவில் இவங்க தான் பயான் செய்வார்கள், ஃபத்வாக்கள் கொடுப்பார்கள். 70வது வயதில் 43வது ஹிஜ்ரியில் மதீனாவில் மௌத்தாகி பகீயில் அடக்கம் செய்யப்பட்டதாகவும், இன்னும் சில வரலாற்றாசிரியர்கள் திமிஷ்கிலே தமஸ்கஸிலே அடக்கப்பட்டார்கள் என்றும் சொல்கிறார்கள். யூதர்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் நபி அவர்களை ஏற்றுக்கொண்ட முக்கியமான ஒருவர் இவர்தான். அப்ப நபி அவங்க சொன்னாங்களே, 12 பேர் ஏற்றுக்கொண்டா எனக்கு போதும். அப்ப அந்த காலத்துல இந்த யகூதிகள்ல இஸ்லாத்தை தழுவியவர்கள் எத்தனை பேர் இருந்தாங்க? ஏன்னா வேதத்தை பார்த்தாங்க, உண்மைன்னு பட்டுட்டு அவங்களுக்கு நபியை ஏற்றுக்கொண்டாங்க. இதுல முதலாம் அவர் தான் அப்துல்லா பின் சலாம். இந்த அப்துல்லா பின் சலாம் பனு கைனுகா என்ற யகூதி கபீலாவை சேர்ந்தவர் ஒன்று. இரண்டாவது அசது இப்னு கஅப் ரலியல்லாஹு அல் குரதி. என்றா கிட்டத்தட்ட 6 பேர் தான் அந்த காலத்தில் யகூதிகள்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொண்டிருந்தார். அதுல முதலாவது அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு, இரண்டாவது அசத் இப்னு கஅப் அல் குரதி, இரண்டாவது மூன்றாவது உசைத் இப்னு கஅப் அல் குரதி பனு குரைதா, நாலாவது யமீன் பின் உமைர், நாலாவது யமீன் பின்